பார்சல் வந்திருக்கு, எடுத்துக்கிட்டு போகலாம். ரொம்ப நேரம் வந்துட்டாங்க. அம்மா, பார்சல் வந்திருக்குமா?
என்னப்பா? ஆ, இந்த பியூட்டி ஆயில் பாட்டிலுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ,
இது என்ன வந்துச்சு?
சாயங்காலம் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம், ஆர்டர் நிறையா வந்திருக்குப்பா, ஏகப்பட்ட ஆர்டரு.
ரொம்ப நேரமாக வந்துட்டீங்க. அப்படியாம்மா? ம்
Weight loss powder order தான் இப்போ இப்போ ஒரு வாளி நான் அரைச்சிட்டு வந்தேன். நான் அடுத்து வந்து நிறைய போட்டு அரைக்கணும் போல இருக்குது.
ம்
பிள்ளைங்க எல்லாருமே ரெண்டே நாளையில் நீரெல்லாம் அப்படி இறங்குது, நல்லா இருக்குது, கை கால் வெடுப்பாக இருக்குமா, சுறுசுறுப்பாக இருக்குமான்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, அன்னன்னைக்கு அவங்கவுங்களுக்கு கொடுத்துடணும்லப்பா, அதனால தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
நல்ல மருந்துமா.
அப்புறம் சில பேர் வந்து வெயிட் லாஸ் பவுட்ரு எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறாங்க.
சரி.
வெயிட் லாஸ் பவுட்ரை சும்மா வெறும் வாயில கூட அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்க நீ. வெயிட் லாஸ் பவுடருக்கு பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோ பதிவு பார்க்காம ஆர்டர் போட்டுருங்க பிள்ளைங்க. வெயிட் லாஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியில் கொதிக்க விடணும். ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். வடிகட்டியோ இல்லை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இந்த இந்த மாதிரி இருக்கும். இது ஒன்றுமே இல்லை, இது உடலுக்குள்ளே போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நன்மை தான். அது உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, ஒரு சின்ன சின்ன குச்சி மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா வடிகட்டிடுங்க. வடிகட்டி கூட குடிங்க, இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏகப்பட்ட ஆர்டரு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாலு மணிலேருந்து நான் வந்து ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே கேட்குறேன்.
ரொம்ப நம்மளோட மூலிகை பொருளை அரைக்கிறவங்கள பார்த்தாலே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இவ்வளோ பொருள் இருக்குது, பயங்கரமான மணமாக இருக்கும் போல்.
ஆமாம்
அடுத்து மாவு அரைக்கிறவங்களாம் எப்படி இதில் இது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்கம்மா.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் மூலிகைகள் தான் முழுக்க முழுக்க. நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு அந்த நோய் இருக்குது, இந்த நோய் இருக்குது, சாப்பிட்லாமா என்ன ஏதுன்னு. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கும் நீங்கள் உங்களுக்கு நோய்க்கும் சம்மந்தமே இல்லை. நோய் இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும். இது இயல்பாக எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸுங்கிறது இதை சாப்பிட்டா உடம்புல கெட்ட கொழுப்பு நீர் கரையும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறேன். ஆனால் இதில் இருக்கிறது ஆயிரக்கணக்கான நோய்களை தீர்க்கக்கூடியது. அது உங்களுக்கு சாப்பிடும்போது தெரியும். இயல்பாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஒல்லியாக இருக்கிறவங்களும் காலை மாலை ரெண்டு வேளை இதை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இது எல்லாமே மூலிகை மூலிகை சித்தர்கள் குறிப்பில் ஒரு மனிதனுக்கு என்ன ஒரு அத்தியாவசியமாக உடலுக்கு தேவையோ, அன்றாடம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இதில் இருக்குது.
சில பேரெல்லாம் சாப்பிட்டா செரிமானமே ஆகாது, நெஞ்செரிச்சல் இருக்கும், நெஞ்சில் ஒரு கட்டி கட்டை மாதிரி இருக்கும், சாப்பிட்றது செரிக்காம வாய்வு பிரச்சனை இருக்கும், எல்லாமே தீரும் இதை சாப்பிடும்போது. அதனால ஒல்லியா இருக்கிறவங்க, குண்டா இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். குண்டா இருக்கிறவங்களுக்கு நீர் கொழுப்பு உடல்ல அதிகமா இருந்தா கரைச்சு வெளியேற்றிரும். ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு உடல்ல இருக்கிற எல்லா பார்ட்டையும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் பார்த்துக்கும். அதுதான் இந்த ஒரு மருந்தோடைய ஒரு பலன். தம்பி சொன்ன மாதிரி கொண்டு போய் அரைக்கும் போது அவங்களே கேட்குறாங்க, என்னதான்ப்பா கலந்துருக்கீங்க, இவ்வளோ மனமா இருக்கு, மற்றவங்கெல்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு கூட யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே மூலிகை பொருட்கள் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம்.
இம்மா இப்போ சர்க்கரைக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ப்ரெஷருக்கு மாத்திரை எடுக்கிறாங்க, அவங்கெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்குறேன்.
ம் தாராளமாக சாப்பிட்லாம். சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். சர்க்கரைக்கும் அதான் நான் சொல்கிறேன்ல, உங்கள் உடல்ல இருக்க நோய்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இருக்கிற ஒரே விஷயம், இதில் நம்ம அரைச்சிருக்கும் போது இந்த சின்ன சின்ன நார் இருக்கும். இந்த வருது பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன நார் இருக்கும், அது இருக்க தான் செய்யும். நம்ம இதுக்கு மேலே வந்து சல்லடை போட்டு சலிக்க முடியாது. அந்த நார் உங்களுக்கு பிரச்சனையா இருந்தால் வடிகட்டிருங்க, இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த நார் ஒன்றுமே இல்லை, சுக்கு திப்பிலி அந்த மாதிரியான ஒரு பொருளோட நார் தான். மிஷின்லேயே அரைப்படாமல் இருக்கிறதுனால அப்படி வருது. நம்ம சல்லடையில சலிக்கும் போது இருக்கிற அந்த எஃபெக்ட் எல்லாம் போயிடும்.
நல்ல
அதனால அதெல்லாம் தேவையில்லை, நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, நாங்க இதை எடுத்துக்கும் போது அந்த நாரெல்லாம் அப்படின்னா நீங்க வீட்டில் கூட சல்லடை வச்சு சலிங்க. ஏன்னா சல்லடையில சலிக்க முடியாத அளவுக்கு மற்ற எல்லாமே பவுடரா இருக்கு. அதனால இது ஒண்ணுமே இல்லை, நீங்க அப்படியே சாப்பிடலாம். இப்ப ஒரு உளுந்த பால் வைக்கிறோம், இல்லை பால் கொழுக்கட்டையெல்லாம் விற்கிறோம், சுக்கு ஏலக்காய் மிளகெல்லாம் தட்டி போட்டால் கொஞ்சம் நர நார் இருக்கும்ல, நம்ம அப்படியே தானே எடுத்துக்கிறோம். அதே தான் இதுவும் ஒரு பா நல்ல ஒரு க பா தேங்காய் பூ மாதிரி நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கலாம், உள்ளே போய் ஒரு பிரச்சனையும் இல்லை.
தேங்காய் பூ மாதிரி.
இல்லைம்மா எங்களுக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது கொமட்டுதுன்னா வடிகட்டிக்கங்க, வடிகட்டிட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். சாப்பிட்டவங்க எல்லாமே திரும்ப திரும்ப ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் எல்லாரும் வெறுவாயிலே அள்ளி சாப்பிட்றாங்க அப்படின்னு. இது அவ்வளவு ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கும். உடல்ல எல்லா பிரச்சனைகளும் தீரும். முக்கியமா இந்த வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த பீரியட்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறும், வயிற்று வலி பிரச்சனைகள் எல்லாமே மாறும். சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல ஆர்டர் வந்து நேற்று ஒரே நாள்ல வந்தது. வெயிட் லாஸ் பவுடர் மட்டும். ஹேர் ஆயில் அதே மாதிரி. ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மறுபடியும் காய்ச்சி வச்சுருக்கோம். ரொம்ப சிறப்பாக எல்லாருக்குமே ஒரே தடவை ஒரே நாளில் தேய்க்கும் போதே நம்மளுக்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள் எல்லாம்.
பியூட்டி ஆயில் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு அம்மா தெரியும், இந்த வீடியோ பதிவு பார்ப்பாங்க. அம்மா வந்து ஒரு ஹேர் ஆயிலும் ஒரு பியூட்டி ஆயிலும் வாங்கியிருந்தாங்க. யூஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட நாலு நாள் ஆகுது. மறுபடியும் எங்களுக்கு ரெண்டு வேணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க இன்னைக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு பொருள், இயற்கையான பொருள், நம்மளுக்கு மருத்துவங்கள் நிறைஞ்ச ஒரு பொருள் தான் வந்து அம்மா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் நாள்லாம் இல்லையாம்மா?
நம்மளுக்கு என்னப்பா லிஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிப்பா, நீ அதை வச்சுட்டு கொஞ்சம் கொரியரை வந்து டக்கு டக்குன்னு போடுப்பா. கொரியரை எடுத்து போடு.
இந்த பண்ணுறேன்.
எல்லாருக்குமே கோவிலோட பச்சை கயிறு பிரசாதங்கள் வைப்பா.
கண்டிப்பாக சரி.
ஆமாம், எல்லாமே வராகியம்மன் பாதத்தில் வச்சு அந்த கயிறை எல்லாத்துக்கும் கொரியர் வாங்குற எல்லா பிள்ளைங்களுக்கும் அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். அதனால எல்லாருக்கும் பச்சை கயிறு வச்சுருந்தாங்க. சரியா?
சரிங்க.
ஆ சரிப்பா.